ஏ கோவாலு,
அண்ணா.
அந்த ரவிகிட்ட 5000 ரூபாய் பணம் வாங்கிட்டு வர சொன்னேன், நீ வாங்கிட்டு வந்தியா?
ஆமா. இல்ல,
ஏன்டா
அவன் இல்லைன்ட்டான்.
ஏன்டா என்கிட்ட தரேன்னு சொன்னானே, அதுக்குள்ள
அதுக்குள்ள 5000 ரூபா வீட்டுக்கு அவங்க அத்தை புள்ள வயசுக்கு வந்துட்டான், அதனால செலவாயிட்டான். அதை தொட்டு.
ஏண்டா அதுக்குள்ள என்னடா செலவு?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவங்க அத்தை புள்ள வயசுக்கு வந்து சொல்லிட்டு அதை தொட்டு ஒரு விருந்து சாப்பிட்டானா, அதனால செலவாச்சான்.
ஏண்டா கர்மம் பிடிச்ச நாயா, அதை ஏன்டா இவன் தொட்டா?
எதை தொட்டான்
அட நீதான் சொன்ன அத்தை உள்ள வயசுக்கு வந்துடுச்சா, அதை இவன் தொட்டுட்டானே, நீ தானே சொன்ன.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவங்க அத்தை புள்ள வயசுக்குன்னு சொல்லிட்டு அதை தொட்டு ஒரு விருந்து சாப்பிட்டானா, அதனால.
கர்மம் பிடிச்ச நாயா, ஏண்டா அதை தொட்டு ஒரு விருந்து வேற சாப்பிட்டானா?
அப்படிதான் சொன்னாங்கடா.
யோ என்னையா அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே கோட்டை கட்டுறீங்களா?
அட அருக்கானே,
சீ என்ன
வா வா வா.
எங்க கருமம் என்ன வீங்கி இருக்கு?
அர்க்கானி,
என்ன
நீ வயிற்றுக்கு வந்துட்டியா?
யோ என்னையா வாய் நீளுது, மவனை பல்ல பேத்து விடுவேன். ஆளை மவரை பாரு. என்னையா வயல சூப்பிட்டு இருக்கிற நீ?
ஆமா.
எடுத்து விடியா எடியா. சீ கருமம். என்னையா இந்த ஆளு அழுதுட்டு இருக்கிறான், எதுக்கு அழுகுறான்?
அதுவா அந்த குழந்தை ஆசையா கை சூப்பிட்டு இருந்தா, நீ எடுத்து விட்டுட்டியா, அவன் அழுதுகிட்டே இருப்பான்.
ஐயோ இப்ப என்னையா பண்றது?
அது நீ அழுவாச்சு அவன் நிக்கணும்னா நீயே எடுத்து அவன் வாயில வச்சீனாத்தான் அவன் அழுவாச்சிய நிப்பாட்டுவான்.
எது நான் எடுத்து வைக்கணுமா? யோ அதெல்லாம் போகட்டும்.
ஆமா, நீயே வைக்கணும்.
சரி அதெல்லாம் போகட்டும். நான் வர்றதுக்கு முன்னாடி ஏதோ பேசிட்டு இருந்தீங்களே, என்ன பேசிட்டு இருந்தீங்க?
அது ஒண்ணு இல்ல இருக்கானே, ரவி கிட்ட 5000 ரூபாய் பணம் கேட்டிருந்த, அவன் தரன்னு சொன்னா தரலின்ட்டா. ஏண்டான்னு கேட்டா அவன் அத்தை உள்ள வயசுக்கு வந்துருச்சாமா, அதை தொட்டு ஒரு விருந்து வேற சாப்பிட்டானாமா.
சீ சீ கருமம் கருமம்.
யோ, என்னையா இருந்தாலும் ஊதிட்டு இருக்கிறான்.
அர்க்கானி அர்க்கானி, இப்போ
ஆ ம்.
நீ யார் கட்டிக்குவ? என்ன கட்டிக்குவியா? உங்க அண்ணனை கட்டிக்குவியா?
யோ, எனக்கும் அதான் ஒரே குழப்பமா இருக்கு. நீ வேற பாக்குறதுக்கு அஜித் மாதிரி இருக்கியா, இவன் வேற பாக்குறதுக்கு விஷால் கொஞ்சம், இவன் வேற பாக்குறதுக்கு ரஜினிகாந்த் மாதிரி இருக்கானா.
ஐயோ, நான் அவ்வளோ அழகாவா இருக்கிறேன்? ஐயோ,
எனக்கு அதனால ஒரே குழப்பம், நான் யாரை கட்டிக்கிறது அப்படின்ட்டு.
அப்படியா?
ம் ம்
அர்க்கானே, எங்க அப்பா எங்க காலத்துல எல்லாம் ஒரு உரல்ல 2 நக்கை போட்டுக்கிட்டு மாறி மாறி குத்துவாங்க.
ம்.
கம்பு மாவு இடிக்கிறனால 2 ரக்கை போட்டு குத்துவாங்க. அப்படி நினச்சிக்குவேன்.
ஆமாய்யா, வா வா வா. உன்னை கட்டிக்கிட்டா என் கெதி அதோ கெதி தான். ஒருத்தனை சமாளிக்க முடியல, இதுல இன்னொருத்தன் வேறயா?
அருக்கானே, பயப்படாத பயப்படாத, தகிரிமாரு தகிரிமாரு.
என்ன? ம்.
அது ஒண்ணு இல்ல அருக்கானே.
ஆ.
ஒரு கூட்டு கிணத்துல ஒரு மோட்டர் இருந்ததுன்னா முறை வச்சு அரைப்பாங்கல்ல, அவ ஒரு நாளைக்கு அரைக்கிட்டு நான் ஒரு நாளைக்கு அரைக்கிறேன்.
ம்.
இதுதானே முறை.
முறை சொல்ற முறை கட்டிங்களா பாரு. யோ, ஒழுங்கா ஓடி போயிடுங்க, இல்ல விளக்காது எடுத்து பிச்சு போடுவேன்.
டே கோவாலோ ஒடியாந்துடுறோம்.